சீமான் அண்ணா யார் வந்தாலும் வரக்கூடாது, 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 நீ வரக்கூடாது, நான் தான் தமிழ் தாயின் மூத்த புள்ள. நாங்களாம் என்ன அமெரிக்காக்காரருக்கு பிறந்தோமா? நாங்களாம் அமெரிக்காக்காரனுக்கு பிறந்தோமா? எனக்கு தான் தெரியும் என் வீட்டுல எங்க நெட்டு போயிருக்கு, போல்டு போயிருக்கு, இது போயிருக்கு. காயலாங்கடிக்கா கூட்டின்னு வந்திருக்காங்க. யாரும் வரக்கூடாது. அவர் வந்துட்டாரா யாரோ போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா அங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காருண்ணா, 4 பேர் கை தட்டுறாங்க. எட்ரா லிஸ்ட் எடு, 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 எடு. அவர் லிஸ்ட் எடு, அவர் யாரு என்ன எல்லாத்தையும் போட்டு அவரை பத்தி வந்து உடனே பேசுறது. யார் வந்தாலும் பயப்படாதீங்க, யார் வந்தாலும் வர வைங்க, வாங்கன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குப்பா, இது ஒரு அரசியல் ஓட்டப்பந்தயமாவே எடுத்துங்களேன். எல்லாரும் வந்து ஓடி ஒருத்தர் போய் ஜெயிக்கிறவர் தான் சரியான ஆம்பளை. யாருமே ஓடவே கூடாது, நான் மட்டும் தான் ஓடி போய் ஜெயிப்பேன்னா அது என்ன இது? யாருமே ஓடக்கூடாது, நான் மட்டும் தான் ஓடுவேன்.